ஏனுங்க என்ன பண்ணுறீங்க? எல்லாம் மதியம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் சாப்பிட்டு தெம்பாக வேலை செய்யுங்க. சாப்பிட்டு எல்லாம் அப்படியே சேரில் உட்காந்திங்கன்னா தூக்கம் வந்துடும். ஒரு அரை மணி நேரத்தில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லாம் அவங்கவுங்க வேலையை பாருங்க. இல்லைன்னா ஓனரு மேனேஜர் எல்லாம் அப்புறம் திட்டுறக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்க, ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க, பார்த்துடலாங்களா? நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து 28 கிலோமீட்டருங்க. இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. மொத்தம் 5 சென்ட்டுங்க. இந்த வீடு 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வீடு உள்ளே பார்த்துட்டு அப்புறம் அவுட்டர் காமிச்சிட்றேங்க. இது மெயின் ஹாலுங்க. இது ஒரு பெட்ரூம் வருதுங்க வித் அட்டாச் பாத்ரூமோட. அட்டாச் பாத்ரூமோடு வருதுங்க இந்த வீடு. இது ஒரு பெட்ரூமுங்க, வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இது டைனிங் ஹாலுங்க, பை கிச்சன். இங்கே ஒரு பெட்ரூம் வருதுங்க. பெட்ரூம் சாமி ரூம் அட்டாச்சு வருதுங்க. இங்கே குபேர மூலைங்க. இது சின்ன சாமி ரூம் மாதிரி கபோர்டு வச்சுருக்காங்க. நம்மளும் அதேமாதிரி பண்ணிக்கலாங்க. இண்டிவிஜுவலாக சாமி ரூம் இல்லை. இந்த பெட்ரூமுக்கு இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டோட அட்டாச் பாத்ரூமுங்க. ஷவர் இது எல்லாமே இருக்குதுங்க.
இது கிழக்கு திசை பார்த்து வீடுங்க. உங்களுக்கு இதில் இந்த வீட்டுக்கு வந்து போர் இருக்குது, இண்டிவிஜுவலாக போர் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது போருங்க. இந்த கல் வச்சுருக்காங்கல்லங்க, இது போரு. உங்களுக்கு ஃப்ரண்ட்டு மாடிக்கு போடுறதுங்க. இது அவுட்ரு பாத்ரூமுங்க. இந்த ரெண்டு பெட்ரூமுக்கு இல்லாமல் அவுட்ரு ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. இது வந்து இண்டியன் டாய்லெட்டுங்க. உங்களுக்கு ஹீட்டரும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு இதுக்குமே சேர்த்து ஹீட்டரும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 5 சென்ட்டுங்க. ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 60 லேக்ஸ் சொல்கிறாங்க. பேசி கம்மி பண்ணி வாங்கலாங்க. நல்ல ஏரியாங்க, வில்லேஜ் சைடு தான் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு லொக்கேஷன் வந்து அருமையான லொக்கேஷனுங்க. நியர்பை காலேஜஸ்ஸு, ஒரு 10 கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே ஹாஸ்பிட்டல்ஸ், மார்க்கெட்டிங் எல்லாமே இருக்குங்க. சின்ன நர்சரி மாதிரி வீட்டுக்கு அந்த பூச்செடிகளை வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. பேசி கம்மி பண்ணி வாங்கலாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. 60 லேக்ஸ் சொல்கிறாங்க. பார்த்து பேசி கம்மி பண்ணலாங்க. மாடியும் காமிச்சிட்றேன் உங்களுக்கு. மெயின் ரோடு பேஸ் வருதுங்க. இந்த மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா இது மெயின் ரோடு பேஸ் வருதுங்க. மேலே சின்டெக்ஸ் வச்சுருக்காங்க. அது போர்லேருந்து டேரெக்டாக சின்டெக்ஸுக்கு தான் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு துவைக்கிற கல் மேலே வச்சுருக்காங்க. ஏரியா பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல லொக்கேஷனுங்க. வில்லேஜஸ்ஸு, டெவலப்பிங் ஏரியா, காலேஜஸ் எல்லாம் நியர்பைஸ் நிறைய இருக்குது. ஈஷா யோகா நியர்பை 6 கிலோமீட்டர் தான். நீங்கள் நினைக்கலாம், என்னடா எப்போ பார்த்தாலும் ஈஷா யோகா பக்கத்துலேயே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்னு. இன்னொரு 1 மந்த்துக்கு இந்த ஏரியாவில் சைட்ஸ் நிறைய இருக்குங்க. நான் போடுறேன் உங்களுக்கு வீடியோ. பார்த்துட்டு பிடிச்சவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். பேசி கம்மி பண்ணி வாங்கலாங்க. நல்ல ஏரியா, மலையை ஒட்டின மாதிரி ஏரியா. உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுக்கெல்லாம் அமைதியான இடங்க. நைட்டெல்லாம் சேர் போட்டு உட்காந்துட்டு அப்படியே இளையராஜா சாங் கேட்டு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு அருமையான காற்றெல்லாம் அருமையாக வருங்க. ஏன்னா வில்லேஜஸ் ஏரியா இல்லைங்களா, அதனால். சரிங்க, இன்னொரு ப்ராப்பர்ட்டி நாளைக்கு பார்த்துடலாங்க. பாய்ங்க.